வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியில் நிலை கொண்டிருக்கும் மேலடுக்கு சுழற்சி தென்மேற்கு பருவமழையை கேரளாவுக்கு சற்று தீவிரம் குறைவாகவும், மேலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, தெலுங்கானா இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலாகவும் மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு பெரும்பாலும் கர்நாடகா வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா கிழக்கு பகுதி, தெலுங்கானா இந்த இடங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் தெலுங்கானாவில் நாளை நிலை கொண்டு 13ஆம் தேதி ஆந்திராவில் நிலை கொண்டு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இறங்கி மீண்டும் ஆந்திரா ஒடிசாவில் தொடர்ந்து நிலை கொண்டு ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் வருகிற நாட்களில் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆந்திரா ஒடிசாவுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் 11, 12 தேதிகளில் சற்று கூடுதலாக கிடைத்தாலும் 13, 14 தேதிகளில் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தீவிரம் குறைந்து படிப்படியாக மீண்டும் தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 12ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக ஜூன் 12ஆம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியிலும் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதி பெரும்பாலும் சங்கரன் கோவிலுக்கு கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை, லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாக சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் ஏதாவது மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது மிதமான மழை ஒரு இரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்திலும் சத்தியமங்கலம், நம்பியூர் இந்த இடங்களில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம், வேலூர் மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நகரில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஜூன் 12ஆம் தேதி தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த இடங்களுக்கும் நாளை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 12ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களில் இதற்கு முன்னதாக பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடித்தாலும் வருகிற நாட்களில் பெரிதாக இன்னும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அடுத்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும் பொழுது பொள்ளாச்சிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு பெரிதாக இப்போதைக்கு மழைக்கு ஏதும் பெரிதாக வாய்ப்பு இல்லை. மேலும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஜூன் 13, 14 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே தீவிரம் சற்று குறைந்து மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூன் 15ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று படிப்படியாக பரப்பில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தாலும் ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை மாலை நேரங்களில் வடக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, அம்பாறை, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்துக்கு இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி வரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டா கிழக்கு பகுதி, மேலும் திரிகோணமலை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூன் 11, 12, 13ஆம் தேதி வரை லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள கிழக்கு கடற்கரையோரங்களில் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் இடம் கண்டி, தம்புள்ளை மேற்கு பகுதி, சிலாபம், மேலும் நீர்கொழும்பு, கொழும்பு, ரத்னபுரி, கம்மந்தோட்டை இந்த இடங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் மட்டுமே வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகும் ஓரிரு நாட்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஜூன் 13ஆம் தேதி வரை திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு மழை விலகி திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு நாட்கள் ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மேற்கு மாகாணங்களுக்கு வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 11, 12 தேதிகளில் ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு 35 முதல் 45 கிலோமீட்டராக சற்று குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 5:59. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:38 வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.